A few people were commanded by the angel of the Lord to do certain things.
சில மனிதர்கள் தேவதூதனால் சில காரியங்களை செய்யும்படி கட்டளையை பெற்றார்கள்.
Let's look at the experience that Joseph had.
யோசேப்பின் அனுபவத்தை நாம் கவனிப்போமாக.
He was asleep, and an angel of the Lord appeared to him in his dream.
யோசேப்பு அவன் நித்திரை பண்ணி கொண்டிருக்கிற வேளையில் தேவதூதன் அவனுக்கு சொப்பனத்தில் தரிசனமானான்.
And Joseph had other ideas to escape the predicament that he was in, in marrying Mary.
மரியாளை திருமணம் செய்வதனால் ஏற்பட போகும் அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியாக அவன் வேற காரியங்களை குறித்து தன் மனதிலே சிந்தித்து கொண்டிருந்தான்.
But the angel of the Lord appeared to Joseph and said, "You, Joseph, son of David, do not be afraid or do not have any doubt about taking Mary as your wife."
அப்படி அவன் சிந்தித்து கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே என்று அவனிடத்தில் சொன்னான்.
In Matthew's Gospel, chapter 1, verse 21, we see the angel again is saying that Mary will be bring forth a male child.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே தேவதூதன் யோசேப்பினிடத்தில் சொன்ன வார்த்தைகள், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
Why he is named as Jesus? Because he is going to save the people of this world from their sins.
அவர் இயேசு என்று பெயரிடப்படுவதற்கு காரணம், அவர் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுடைய பாவங்களையும் மன்னித்து அவர்களை மீட்பார்.
So Joseph had this kind of direction from the angel of the Lord.
ஆகவே யோசேப்புக்கு தேவனிடத்தில் இருந்து இப்படிப்பட்டதான ஒரு கட்டளை வந்தது.
And Joseph was not trying to escape the predicament that he was in, in marrying Mary This second time, he just yielded to the direction that was given by the angel of the Lord.
முதன்முறையாக அவன் யோசேப்பு மரியாளை தள்ளி விடுவதற்கு அவன் யோசனையா இருந்தாலும் தேவதூதனால் கட்டளையிடப்பட்ட பிற்பாடு இந்த தடவை தேவதூதனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மரியாளை திருமணம் செய்ய அவன் தன்னை ஒப்பு கொடுத்தான்.
Chapter 1, verse 24 in Matthew's Gospel, after he woke up from his sleep, the angel of the Lord, as he had commanded, Joseph now is taking Mary as his wife, and they are now together and they are traveling.
மத்தேயு 1வது அதிகாரம் 24வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், யோசேப்பு நித்திரை தெளிந்தவுடனே தேவதூதன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே அவன் மரியாளை தனக்கு மனைவியாக சேர்த்து கொண்டு இரண்டு பேரும் பிரயாணமாய் போகிறதை குறித்து கவனிக்கிறோம்.
Secondly, the angel of the Lord is appeared to Mary in Luke's Gospel, chapter 1. We see that.
லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரத்திலே அடுத்து தேவதூதன் மரியாளுக்கு தரிசனமாகிறதை நாம் பார்க்கிறோம்.
There also, Mary is advised that the son that she would be bringing forth will be known as Jesus.
அங்கேயும் அவளுக்கு சொல்லப்பட்டது, அவள் பெறப்போகிற குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும் என்று.
He will be great and he will be the Son of the Most High.
அவர் பெரியவராயிருப்பார், உன்னதமானவருடைய குமாரன் எனப்படுவார்.
The Lord God will give him the throne that was given to David.
கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார்.
But at the same time, she is still having questions to the angel of the Lord.
ஆனால் மரியாளுக்கு இன்னும் சில கேள்விகள் மனதில் இருந்தது.
Because she is asking the angel of the Lord how this could be possible, because I have not yet known my husband.
ஏனென்றால் மரியாள் சொல்லுகிறாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படி ஆகும், நான் இன்னும் புருஷனை அறியேனே.
But then the angel of the Lord is explaining to her that the Holy Spirit will overshadow her and she will be conceived. What she is conceived would be of a holy one.
தேவதூதன் பிற்பாடு அவளுக்கு விளக்கி சொல்லுகிறான், பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் வருவார், உன்னதமானவருடைய பலன் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
And now the angel of the Lord is saying to Mary, "Is there anything impossible for God?"
அதன் பிற்பாடு தேவதூதன் மரியாளை பார்த்து சொல்லுகிறான், தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, கூடாத காரியம் ஒன்று உண்டோ என்கிறான்.
And now Mary is submitting herself to the angel of the Lord's direction now.
தேவதூதனுடைய அவருடைய வழிகாட்டுதலுக்கு இப்பொழுது மரியாளும் தன்னை ஒப்பு கொடுக்கிறாள்.
She is saying, "Oh, here I am, I would be the slave of the Lord."
அவள் சொல்லுகிறாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவது.
So the angel of the Lord left Mary at that moment.
அந்த சூழ்நிலையில் தேவதூதன் மரியாளை விட்டு அவன் கடந்து சென்றான்.
And there is also the encounter that Elizabeth and Mary is having, and they are able to know, they are able to confirm that the Holy Spirit is dealing with them in bringing forth the Savior of the world.
எலிசபெத்தும் மரியாளும் பிற்பாடு சந்தித்த போது அவர்கள் உறுதி செய்து கொள்ளுவது என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இயேசு கிறிஸ்து பிறப்பது தேவதூதன் மூலமாய் உரைக்கப்பட்டது நிச்சயம் என்பதை அவர்கள் அறிந்தார்கள்.
Joseph is also submitting himself to the angel of the Lord's direction.
தேவதூதனுடைய வழிகாட்டுதலுக்கு யோசேப்பும் தன்னை அர்ப்பணிக்கிறான்.
And Mary is also submitting herself to the direction of the angel of the Lord.
மரியாளும் தேவதூதனுடைய வழிகாட்டுதலுக்கு தன்னை ஒப்புக் கொடுக்கிறாள்.
Because we know the passage in Matthew's Gospel and Luke's Gospel, I'm just going to say a few things that we can easily identify with.
மத்தேயு, லூக்கா சுவிசேஷங்களில் சொல்லப்பட்டிருக்கிற சங்கதிகளை குறித்து நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறபடியால் நான் உங்களுக்கு இதிலிருந்து சில வழிகாட்டுதல்களை உங்களோடு சொல்ல விரும்புகிறேன்.
The Magi, the three wise men, they were traveling from a distant place and they were directed by the star.
தூர தேசத்திலிருந்து வந்ததான சாஸ்திரிகள் அவர்கள் நட்சத்திரத்தினால் வழி நடத்தப்பட்டார்கள்.
When they saw the star again, they were filled with joy.
அவர்கள் மறுபடியும் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள்.
So the star is also submitting itself to the heavenly direction.
இங்கே நாம் பார்க்கிறது என்னவென்றால், வானத்து நட்சத்திரமும் தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து அதுவும் வழிகாட்டுகிறது.
And then we are also aware that the angel, the heavenly host, they are singing about the birth of the Lord Jesus Christ to the shepherds who were watching their fields, their flocks by night in the fields.
நாம் வேதத்திலே வாசிக்கிறோம், தேவதூதர்கள் தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்த வேளையிலே தேவதூதர்கள் அவர்களிடத்திலேயும் வந்து அவர்கள் பாடல்களை பாடி கிறிஸ்து பிறப்பை அறிவித்தார்கள்.
They were also directed to go to Bethlehem immediately and to see the baby Jesus, and they were immediately determined to go to Bethlehem and to worship the Lord Jesus.
மேய்ப்பர்களும் அவர்களும் பெத்லகேமுக்கு போய் பிறந்திருக்கிறத குழந்தையை பாலகனாகிய இயேசுவை கண்டு அவரை பணிந்து கொள்ளும்படியாக அவர்களும் வழிநடத்தப்படுகிறார்கள்.
Joseph and Mary submitting themselves to the angel of the Lord's direction.
தேவ தூதனுடைய வழிநடத்துதலுக்கு யோசேப்பும் மரியாளும் அவர்கள் வழிநடத்தப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார்கள்.
And the shepherds also, they were yielding themselves to the direction given by the angels.
மேய்ப்பர்களும் தேவதூதனுடைய வழிகாட்டுதலுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து நடக்கிறார்கள்.
And the Magi from the distant place, they are traveling so much distance, and they were directed by the star, and they believed in the star's direction.
தூர தேசத்திலிருந்து வந்த சாஸ்திரிகளும் நட்சத்திரத்தினுடைய வழிநடத்துதலுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து அவர்களும் வருகிறார்கள்.
That was also a divine intervention so that they will be taken to the right place to see the baby.
அவர்களும் தெய்வீக வழிநடத்துதலினாலே சரியான நேரத்தில் குழந்தையை பார்க்கும்படியாக சரியாக அந்த இடத்திற்கு வருகிறார்கள்.
And when the three Magi, they saw the baby and they gifted the baby with gold and frankincense and myrrh.
அந்த சாஸ்திரிகள் அவர்கள் குழந்தையை பார்த்தபோது அவர்கள் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் பொன்னையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள்.
Why the gold was gifted to the baby?
பொன் எதற்காக அந்த குழந்தைக்கு பரிசாக வழங்கப்பட்டது?
Because this baby is going to rule the entire world one day.
ஏனென்றால் இந்த பாலகன் ஒரு நாள் முழு உலகத்தையும் அவர் ஆட்சி செய்ய போகிறார்.
And then they're also given the frankincense that was also connected with the priest who will be offering their priestly duties in the temple.
தூப வர்க்கத்தை அவர்கள் காணிக்கையாக வைக்கும்போது அங்கே தேவாலயத்திலே அவர்கள் ஆசாரியர்கள் தேவனை ஆராதிக்கும்படியாக தூபவர்க்கம் இடுவார்கள்.
And then the myrrh was also gifted to the baby Jesus because one day he is going to give his life as a sacrifice to all the sinners in the world so that they will be washed by his precious blood.
வெள்ளை போளம் ஆண்டவர் இயேசுவுக்கு காணிக்கையாக படைக்கப்பட்டதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு தம்முடைய வாழ்க்கையை பாவிகளாகிய நமக்காக ஒப்பு கொடுத்து அவருடைய மரணத்தினாலே ஒவ்வொருவரும் மீட்கப்படுவோம் என்பதை குறிக்கிறது.
So you have heard about Joseph, you have heard about Mary, and you have heard about the Magi who were traveling from a faraway country, long distance, and also the shepherds, all of them yielding to the divine direction that God had given them.
யோசேப்பை குறித்து நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள், மரியாளை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், சாஸ்திரிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, மேய்ப்பர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் எல்லாரும் தேவனுடைய வழிநடத்துதலுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து பாலகனை தரிசிக்க வந்தார்கள்.
This entire world is celebrating Christmas with a lot of expenses, and they want to make one another happy, giving gifts to one another, just like God the Father gave Jesus as a gift to the entire world.
முழு உலகமும் கிறிஸ்துமஸை ஒருவருக்கு ஒருவர் பரிசுகளை பரிமாறிக்கொண்டு அநேக செலவுகள் செய்து கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் பிதாவாகிய தேவனும் நமக்கு பரிசாக தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை தந்தார்.
I am asking each and every one of you here, you also submit yourself as Joseph submitted himself to the direction of the angel of the Lord. And also Mary submitting herself to the angel of the Lord. Let it be unto me whatever the Lord wants me to do. I am his slave and I am willing to accept his direction.
தேவதூதனுக்கு எப்படி யோசேப்பு தன்னை ஒப்பு கொடுத்தாரோ, மரியாள் எப்படி உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஒப்பு கொடுத்தாளோ தேவதூதனுடைய வார்த்தைக்கு, அதுபோல இங்க வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய திட்டத்திற்கும் அவருடைய நடத்துதலுக்கும் நம்மை ஒப்பு கொடுப்போமாக.
And the angel of the Lord also told the shepherds, and the shepherds did not tarry any long time in the place where they were, but they immediately went to see the infant Jesus who is going to be the Savior of the world.
தேவதூதன் மேய்ப்பர்களிடத்தில் சொன்னபோது அவர்கள் எவ்வித தாமதமும் செய்யாமல் உடனடியாக பிறந்த பாலகனாகிய இயேசுவை காணும்படியாக உடனே கீழ்ப்படிந்து சென்றார்கள்.
We need to learn from these shepherds so that we can also spread the good news of the gospel of the Lord Jesus Christ, that he has come to this world 2,000 years ago to save each and every mankind in this world.
மேய்ப்பர்கள் எப்படி உடனடியாக கீழ்ப்படிந்தார்களோ அதுபோல இங்கே வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பாலகனாய் பிறந்த இரட்சகர் உலக ஜனங்களின் பாவங்களை மீட்க வந்தார் என்பதை உலகமெங்கும் பறைசாற்றுவதற்கு உடனடியாக கீழ்ப்படிவோம் என்று உங்களிடத்தில் சொல்லுகிறேன்.
And also the three magi, they brought gifts to recognize the infant Jesus, because he is going to be the King of Kings and the Lord of Lords one day. And so they brought gold and placed it in front of the infant Jesus.
மூன்று சாஸ்திரிகளும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் கொண்டு வந்து ஆண்டவர் இயேசுவுக்கு முன்பாக வைத்து அவர் ஒரு நாள் ராஜாதி ராஜாவாய் வருவார் என்பதை அறிந்தவர்களாக அவரை பணிந்து கொண்டார்கள்.
Not only that, they were also recognizing him as the priest of the entire world, so that this humankind who all over the world, they will be saved by his precious blood. And they had brought frankincense and also placed it in front of the infant Jesus.
ஆண்டவர் இயேசுவுக்கு முன்பாக அவர்கள் வெள்ளை போளத்தையும் கொண்டு வந்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், எப்படி ஒரு ஆசாரியன் ஆலயத்திலே ஆராதனை செய்வானோ அதுபோல ஒரு நாளிலே அவர் ஆராதிக்கப்படுவார் என்பதை அறிந்தவர்களாக அவர்கள் அவருக்கு காணிக்கையை கொண்டு வந்தார்கள்.
So frankincense and myrrh are placed in front of the infant Jesus because he is going to do the priestly duty to save us from sins, and also he is going to be our mediator before the Father in heaven, and we will also be saved from all of our sins when we submit ourselves to the Heavenly Father.
தூபவர்க்கமும் வெள்ளை போளமும் ஆண்டவர் இயேசுவுக்கு காணிக்கையாக கொடுக்கப்பட்டதன் நோக்கம் என்னவென்று சொன்னால், அவர் உலக இரட்சகராக ஒரு ஆசாரியனுடைய வேலையை செய்து நம் எல்லாரையும் மீட்டு ஒரு நாளில பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை பரிசுத்தம் உள்ளவர்களாக நிறுத்துவார்.
You would remember the ladies who went to the tomb. They took the myrrh and they wanted to place those things for the body of Jesus because his body would not be decaying so soon.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்திற்கு பிற்பாடு ஸ்திரீகள் வெள்ளை போளத்தை கொண்டு வந்து அவருடைய சரீரத்தை அவர்கள் முற்றிலுமாக அவர் நிரப்பும்படியாக, அவர்களுடைய சரீரம் சீக்கிரமாக அது கெட்டு போகாமல் இருக்கும்படியாக வந்ததை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்.
So I request everybody to bow your heads now and just look to the Lord and see what Joseph had done in his life and what Mary had done in her life, and also the shepherds, when they heard the good news, they wanted to go and see the infant Jesus. Not only that, they were happy to spread the gospel all over the places in that area. And also this wise men who came from a foreign land, and they also recognized the kingship of our Lord Jesus Christ.
நாம் எல்லாரும் தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்திலே நாம் சிந்திப்போமாக. யோசேப்பு எப்படி தன்னை முழுவதுமாக தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுத்தாரோ, மரியாள் எப்படி தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தாளோ, அது போலவே நாமும் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. மேய்ப்பர்கள் உடனடியாக ஆண்டவர் இயேசுவின் பிறப்பின் நற்செய்தியை அங்கே எல்லாருக்கும் அறிவித்தார்களோ, அது போல நாமும் அறிவிப்போம். சாஸ்திரிகள் எப்படியாக அவரை பணிந்து கொண்டார்களோ, அது போல நாம் ஒவ்வொருவரும் அவரை பணிந்து கொள்வோம்.
Gracious Heavenly Father, we come to you this evening as body of believers.
ஆண்டவரே, கிருபையுள்ள தெய்வமே, இந்த மாலை வேளையிலே உம்முடைய சரீரமாகிய சபையாக நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம்.
Joseph had an obedient heart.
யோசேப்புக்கு ஒரு கீழ்ப்படுகிற இருதயம் இருந்தது.
Even though he was directed in his dream, but that dream, he took it, that was a message from the Lord.
சொப்பனத்திலே அவனுக்கு கட்டளையிடப்பட்டது போலவே அவன் கீழ்ப்படிந்தது தேவனுடைய வார்த்தை என்று கீழ்ப்படிந்தது போல.
And Mary also submitted herself to the direction of the angel of the Lord because she remembered that nothing is impossible for God.
தேவ தூதனால் கட்டளையிடப்பட்ட போது மரியாளும் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்தது போல.
And she submitted herself as a slave to the Lord of heavens.
பரலோகத்தின் தேவனுக்கு தன்னை அடிமையாக அவள் ஒப்பு கொடுத்தாள்.
And the shepherds went all around in that eastern part of the world and they spread the gospel that Jesus Christ is born, who is going to be the Savior of the world.
மேய்ப்பர்களும் அந்த பகுதி முழுவதும் சுற்றித் திரிந்து பாலகனாய் பிறந்த ஆண்டவர் இயேசு உலக இரட்சகர் என்று பறைசாற்றினார்கள்.
And we thank you, Lord, for the Magi's recognition of the kingship that was one day be given to Jesus Christ as the King of Kings and the Lord of Lords. And also, he is the mediator between mankind and Heavenly Father, so that we will be forgiven from all of our sins, and he is going to fulfill that priestly duty on behalf of all of us.
சாஸ்திரிகளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தெய்வீகத்தை உணர்ந்து கொண்டவராக அவரை ஆராதிக்க வந்து ஒரு நாளிலே அவர் மனுக்குலத்துக்கும் பிதாவாகிய தேவனுக்கும் இடையேயான பிளவை நீக்க தம்மையே பலியாக ஒப்பு கொடுப்பது மாத்திரமல்லாமல் ஒரு ஆசாரியனுடைய பணியையும் செய்வார் என்று அவர்கள் தங்களை அறிந்து கொண்டது போல.
Even though the ladies took the myrrh to clean and also safeguard the body of the Lord Jesus Christ, even though it was not needed for us, Jesus Christ had already risen from the grave.
எப்படி ஸ்திரீகள் வெள்ளை போளத்தை கொண்டு வந்து ஆண்டவர் இயேசுவின் சரீரத்தை பாதுகாக்கும்படியாக வந்தார்களோ, ஆண்டவர் இயேசுவுக்கு அவைகள் அவசியமில்லாது இருந்த போதும் அவர்கள் அங்கே வந்து ஆண்டவர் இயேசுவுக்கு பணிவிடை செய்ய விரும்பினது போல.
We submit ourselves to you this evening, O God.
நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை உமக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறோம்.
You use us for your glory.
உம்முடைய நாம மகிமைக்காக நீர் எங்களை பயன்படுத்தும்.
In this Christmas season, Lord, help us so that we can be of help to the ones who need the salvation of the Lord Jesus Christ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பு வேண்டும் என்று சொல்லுகிறவர்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு எங்களுக்கு கிருபை தருவீராக.
We give you thanks for this wonderful evening where our churches have brought their believers to sing the Christmas carols to the Lord Jesus Christ.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு பாடல்களை பாடும்படியாக ஆண்டவரே இந்த மாலையிலே கூடி வந்திருக்கக்கூடியதான எல்லா சபையின் மக்களுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
We pray for all those who had made arrangements for this wonderful evening to be an enjoyable one for all of us.
இந்த மாலை வேளையிலே கூடி வந்திருக்கிற எல்லாருக்கும் இது மகிழ்ச்சியை தரும்படியாக ஆயத்தம் செய்த எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம்.
We give you thanks in Jesus' name we pray.
உம்மை ஆராதனை செய்கிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
Amen. Amen.
ஆமென்.